Hello guys, welcome to Exams Daily. So எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? வாய்ஸ் கேக்குதா? ஓகே, ஸோ கிளியரா இருக்கு. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல புணர்ச்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. குறிப்பா நம்மளோட சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக்கே உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது என்ன அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எப்பயும் போல நம்மளுக்கு நார்மலா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இப்ப புக் பேக்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த மாதிரி இருக்கும்? தமிழ் கூட்டல் மொழி is equal to Tamil மொழி, ஆஹ் இடி கூட்டல் ஓசை இடி ஓசை. ஸோ இந்த மாதிரிதான் மோஸ்ட்லி சிம்பிளான வார்த்தைகள் கொடுத்துதான் கேட்பாங்க. ஆனா போன வட்ட மாதிரி, அதாவது போன குரூப் ஃபோர்ல கேட்ட மாதிரி கஷ்டமான இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அதை எப்படி பிரிச்சு எழுதுறது, எப்படி சேர்த்து எழுதுறது அப்படின்றதுல நிறைய குழப்பங்கள் வரும். அது எல்லாமே தெரிஞ்சுக்கிற, அது எல்லாமே நீங்க கரெக்டா பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுல இருந்த புணர்ச்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? புணர்ச்சியோட அடிப்படை என்ன, புணர்ச்சினா என்ன, அதுல இருக்கக்கூடிய ஒரு மூன்று முக்கிய விதிகள், அதை மட்டும் சின்னதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்குமான ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட டீடைல்ஸ்க்கு நீங்க கால் பண்ணுங்க. Eight nine four zero four double zero one five four அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம புக் மெட்டீரியல்ஸ், புதிய பாடத்திட்டத்தின்படி உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ், இந்த புக்ஸ் நீங்க கவர் பண்ணா மட்டுமே போதும் உங்களுக்கான. ஸோ எல்லாமே வந்து இதுலயே உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ டோட்டலா எயிட்டீன் புக்ஸ் உங்களுக்கு வருது. ஸோ இதுக்குமே நீங்க same number eight nine four zero four double zero one five four அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்ல எனக்கு பொது தமிழ் புக்ஸ் நீங்க கேக்குறீங்க அப்படின்னா இப்ப காம்போ ஆஃபர்ல பொது தமிழ்ல மொத்தமா நாலு புக்ஸ் வர மாதிரியான ஒரு காம்போ போட்டிருக்கோம். இதோட பிரைஸ் வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸோ சீக்கிரமா எல்லாருமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஸோ புணர்ச்சி அப்படின்ற இந்த விஷயம் நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரெண்டு விஷயம் முத தெரிஞ்சிருக்கணும். முத நிலைமொழினா என்ன, அடுத்ததா வருமொழினா என்ன. நிலைமொழி வருமொழி, இது ரெண்டு விஷயமுமே ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நீங்க எழுதுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு இது இருக்கு, தேன் கூட்டல் மொழி அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க சேர்த்து எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல முதலாவதா இருக்குல்ல, இதுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொற்கள்ல முதன்முறையாக முதல் முதலா நிலைத்து இருக்கக்கூடிய அந்த மொழியை தான் நிலைமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அடுத்ததா இந்த மொழி இருக்குல்ல, அதாவது பிளஸ்க்கு அடுத்து வர்றது, இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன அப்படின்றத மறக்காம நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், சோ எந்தெந்த இடத்துலலாம் நிலைமொழி அப்படின்றது வருதோ அந்த இடத்துலலாம் நீங்க ஈறு அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வரணும். ஈறு அப்படின்னா கடைசி அப்படின்னு அர்த்தம். சரியா? சோ அப்ப இல்ல உங்களுக்கு ஈறுன்னு எந்த இடத்துலலாம் வந்திருக்கோ அந்த இடத்துல நீங்க நிலைமொழியை தான் பார்க்கணும். சரியா? இதே இது முதல் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது, எந்தெந்த இடத்துலலாம் முதல் அப்படின்ற வார்த்தை வருதோ அந்த இடத்துலலாம் நீங்க வருமொழியை தான் பார்க்கணும். சரியா? நல்லா பாருங்க, எந்தெந்த இடத்துலலாம் ஈறு வருதோ அங்க எல்லாமே நம்ம நிலைமொழியை பார்க்கணும். எந்தெந்த இடத்துல முதல் வருதோ அங்க நம்ம வருமொழியை பார்க்கணும். இதுதான் புணர்ச்சியோட பேசிக். ஃபர்ஸ்ட் புணருதல் அப்படின்னா என்ன, புணர்ச்சினா என்ன அப்படின்னா சேர்றது, ஒண்ணு இன்னொன்னு கூட சேர்றதுதான் புணர்தல்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த மாதிரி டேர்ம்ஸுக்கு புணர்ச்சி அப்படின்ற பெயர் கொடுத்திருக்காங்க. சரியா? சோ இது பார்த்ததுக்கு அப்புறமா இதுல நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ என்னன்னா, இப்ப உயிர் ஈறுனா என்ன, உயிர் ஈறு, அதே மாதிரி மெய்யீறுனா என்ன, அடுத்ததா உயிர் முதல், நாலாவதா மெய் முதல். சோ இது எல்லாமே என்னென்ன, இதெல்லாமே பேசிக். நமக்கு எப்படி கேட்கலாம்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த டாபிக்லயே இதை நமக்கு ஒரு விஷயமா கேட்கலாம். ஓகேவா? ஏன்னா அந்த டாபிக்கே நம்ம இது தெரிஞ்சாதான் எழுத முடியும். இதை வச்சுமே நமக்கு என்ன பண்ணலாம், அது கேட்கலாம். ஓகே, இப்ப உயிர் ஈறு அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், எந்தெந்த இடத்துல ஈறு வருதோ அப்ப அதுக்கு என்ன அர்த்தம், கடைசின்னு அர்த்தம். சரியா? அப்ப நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒரு வார்த்தை எழுத போறோம். அந்த வார்த்தையில நிலைமொழியோட கடை நிலைமொழியோட கடைசி எழுத்து என்னவா இருக்கணும், ஒரு உயிரெழுத்தா இருக்கணும் அப்படின்றது. சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்ப அழகு கூட்டல் சாலைன்னு எழுதுறேன். கரெக்டா? அழகு கூட்டல் சாலைன்னு எழுதுறேன். இது என்னது, உயிர் ஈரான்னு நம்ம செக் பண்ண போறோம். அப்ப உயிர் ஈருன்னு வந்துட்டாலே அந்த இடத்துல நம்ம நிலைமொழியை பார்ப்போம். இந்த இடத்துல நிலைமொழியோட கடைசி என்னவா இருக்கு, கு. கூன்றது உயிர் மெய் எழுத்து தானே. இது எப்படி நீங்க உயிர் எழுத்து அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இக்கு கூட்டல் உ பிரிக்கிறப்ப கடைசி எழுத்து உயிரெழுத்தா இருக்கா? சோ கடைசி உயிர்னா கடைசின்னு சொன்னேன். சோ கடைசி எழுத்து உயிரெழுத்தா வரும்போது அது நம்ம என்னன்னு சொல்றோம், உயிர் ஈறு அப்படின்னு சொல்றோம். ஓகேமா? அடுத்ததா இதே இது மெய்யீருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப கண் கூட்டல் காட்சி, கண் கூட்டல் காட்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. சோ அப்ப ஈருன்னு வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா என்னவா இருக்கும்? நிலைமொழி. நிலைமொழினா கடைசி எழுத்து. நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்தா இருக்கணும். நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்து. சோ இன்ன இருக்கா? கரெக்டா? சோ அதே மாதிரிதான் இங்க முதல் வந்திருக்கு. அப்புறம் என்னது? வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருக்கணும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் கலை கூட்டல் அழகு. கலை கூட்டல் அழகு. இதுல வருமொழி எது? அழகு. அழகோட முதல் எழுத்து என்னது? ஆ. சோ இது வந்து யாரு? உயிரெழுத்து. அப்ப இங்க என்ன இருக்கு? வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கு? உயிரெழுத்தா இருக்கு. ஓகேவா? சோ மெய் முதல் அப்புறம் என்ன அர்த்தம்? முதல்னு வந்துருச்சு. அப்ப இது என்னவா ரெப்ரசன்ட் எதுவா இருக்க போகுது? வருமொழியா இருக்க போகுது. சோ வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தா இருக்கணும். அப்படி என்ன எழுத்து இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கல் கூட்டல் சிலை. சரியா? இதுல வருமொழி எது? இதுதான் வருமொழி. வருமொழியோட முதல் எழுத்து தான் பார்க்கணுமா? அப்ப சியை நீங்க பிரிச்சு பாருங்க, இச்சு கூட்டல் ஈ தான் சீன்னு வரும். இப்ப என்ன ஆகுது? முதல் எழுத்து மெய் எழுத்தா வருதா? சோ இந்த மாதிரி இந்த அடிப்படை உங்களுக்கு தெரியணும். இது தெரிஞ்சா மட்டும்தான் பிரித்தெழுதுக எப்படி காம்ப்ளிகேட்டடா, ஏன்னா நம்மளுக்கு அதிகமான மார்க்ஸ் அந்த சாப்டர்ல தானே கொடுத்திருக்காங்க. அந்த அழகு ஒண்ணு அப்படின்றதுலதான் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. சரியா? அப்ப அதையுமே நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்கு எதெல்லாம் படிக்கணுமோ, எதெல்லாம் சின்ன சின்னதா கொடுத்திருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இது வந்து ஜஸ்ட் ஒரு வார்த்தை மட்டும் வச்சு கொடுத்திருக்காங்களே, இந்த மாதிரி ரெண்டு வார்த்தை வச்சு கொடுப்பாங்க. சோ அதையுமே நம்ம பாத்துடலாம். அப்போ ரெண்டு வார்த்தை வச்சு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப உயிர், இந்த தெரியுதா? ஓகே, உயிர், ரெண்டு உயிர் எழுதியிருக்கேன், ரெண்டு மெய் எழுதியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே முன். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் முன்னு வருதோ மோஸ்ட்லி அந்த இடத்துல பின் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தான் குறிக்கும். சரியா? எல்லாத்துலயுமே நான் முன் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டிருக்கேன். சரியா? இங்க ரெண்டு உயிர் ரெண்டு மெய் போட்டோமா? அடுத்து என்ன பண்ண போறோம்? ஒரு உயிர் ஒரு மெய் போட போறோம். சோ இங்க ஒரு உயிர், இங்க ஒரு மெய், இங்க ஒரு உயிர், இங்க ஒரு மெய். அப்ப இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் சொல்லுங்க பாக்கலாம். சோ ஆல்ரெடி தெரிஞ்சவங்க விட்டுருங்க, நான் புதுசா படிக்கிறேன்றவங்க இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? டென் ஓ கிளாக் லைவா போடலாம். சரியா? நாளைக்கு இருந்து போடலாம். ஓகே, சரி, இங்க பாருங்க, இங்க என்ன சொல்றாங்கன்றத பாருங்க. உயிர் முன் உயிர். சோ உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இப்படி கேட்டாங்கன்னா இதை எப்படி நம்ம அப்ரோச் பண்றது அப்படின்றது. சோ இந்த முன்னுன்னு இருக்குல்ல, இந்த முன்னுக்கு முன்னாடி வர்றது எல்லாமே நிலைமொழி. சரியா? இந்த முன்னுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே வருமொழி. ஓகே, அப்ப வரும் நிலைமொழினா நம்ம எந்த எழுத்தை பார்ப்போம்? ஈறு, கடைசி எழுத்தை பார்ப்போமா?
வருமொழினா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல் எழுத்தை பார்ப்போம், கரெக்டா? சோ இப்ப இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா உயிர் முன் உயிர். இதுக்கு என்ன அர்த்தம்? நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தாவும் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாவும் இருக்கணும். சரியா? புரிஞ்சுச்சா? நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தாவும் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாவும் இருக்கணும். அந்த மாதிரி என்ன இருக்கு? இப்ப நம்ம எழுதின கலை அழகே எழுதலாமா? கலை அழகு, சரியா? கலை லை இருக்கா? இல்லு கூட்டல் ஐ. சோ என்ன வருது? கடைசி எழுத்து ஐ வருது. அப்போ நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தா வருது. இது சாட்டிஸ்ஃபைடு. அடுத்து பாருங்க, வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்து, வருமொழியோட முதல் எழுத்தும் உயிரெழுத்தா இருக்கு. ஓகேவா? சரி, இதே மாதிரி உயிர் முன் மெய்க்கு ஏதாவது எக்ஸாம்பிள் நீங்க சொல்லுங்க. மெய் முன் உயிருக்கும் சொல்லுங்க. நான் மெய் முன் மெய்க்கு சொல்றேன், சரியா? இப்ப நம்ம பார்த்தா அதே கண் கூட்டல் காட்சி எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஓகே, இப்ப கண் நிலைமொழியோட, இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்தாவும் வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தாவும் இருக்கணும், சரியா? நிலைமொழியோட கடைசி எழுத்து மெய் எழுத்து இன் இருக்கா? அதே மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து கா இருக்கு. காவை நீங்க பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ தான் கா, சரியா? அப்ப முதல் எழுத்து என்னவா இருக்கு? இக்குன்ற மெய் எழுத்தா இருக்கு. ஓகே, சோ இதே மாதிரி நான் ரெண்டுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன்ல, இந்த ரெண்டுக்கும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இப்ப நம்ம பாக்குறது வந்து சின்ன ஒரு பேசிக் தான். பட் இதை தாண்டி நிறைய புணர்ச்சி விதிகள், அது நிறைய புணர்ச்சி விதிகள் இருக்கு. அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா எழுதிடலாம். ஒரு டைம் நீங்க படிச்சாலே போதும், உங்களுக்கு எப்பயுமே மறக்காத மாதிரியா நம்ம வந்து அதை சொல்லி கொடுத்துருவோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும். தமிழுக்கு மட்டும் இல்ல, ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ் எல்லாமே நீங்க ப்ராப்பரா சால்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுங்க eight nine four zero four double zero one five four. Online class join பண்ற எல்லாருக்குமே நான் சொன்ன அந்த பதினெட்டு புக்ஸ் இன்க்ளூடிங் ஜென்ரல் தமிழ் பதினெட்டு புக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா. இதை தாண்டி உங்களுக்கு வீக்லி டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிரும். ஓகே, ஸோ கால் பண்ணுங்க சீக்கிரமா. ஓகேவா? கால் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது இதான் பேசிக். இதை தாண்டி புணர்ச்சி எத்தனை வகைப்படும், புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. சோ அப்படி கேட்கிறப்ப புணர்ச்சி வந்து எத்தனை வகையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புணர்ச்சி இரண்டு வகைப்படும். என்ன புணர்ச்சி? இரண்டு, சாரி ஓகேவா, புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பு புணர்ச்சி. ஓகே, ரெண்டாவது ஒண்ணு விகார புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்ப இயல்பு புணர்ச்சினா என்ன, விகார புணர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நிலைமொழி வருமொழி பார்த்தோமா? இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேர்றப்ப எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தேன் கூட்டல் தமிழ், இது எப்படிப்பா நம்ம சேர்த்து எழுதுவோம்? தேன் தமிழ்னு எழுதுவோம், சரியா? இதே இது வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? கண் கூட்டல் காட்சி. இப்ப எழுதுன அதே எக்ஸாம்பிள் தான். இதை நம்ம எப்படி எழுதுவோம்? கண் காட்சி. சோ இங்கெல்லாம் என்ன ஆகலைன்னா நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படியே சேர்ந்து வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து வரல, எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து போகல, ஒரு எழுத்துக்கு பதிலா இன்னொரு எழுத்து, சம்பந்தமே இல்லாத இன்னொரு எழுத்து மாறல. சோ இந்த மாதிரி நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் மட்டும் சேர்ந்து புணர்ந்துச்சு, இயல்பா அங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இயல்பா அப்படியே சேர்ந்துச்சு அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி. ஓகேவா? இதே விகார புணர்ச்சியில உங்களுக்கு மூணு இருக்கு. எத்தனை? மூணு டைப்ஸ் இருக்கு. சோ அதுல ஒண்ணு ஃபர்ஸ்ட் தோன்றல் விகாரம். நல்லா பாருங்க, புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா மூணு தான், சாரி ரெண்டு தான். ஓகேவா? அதுல குறிப்பா விகார புணர்ச்சி எத்தனைன்னு கேட்டாதான் உங்களுக்கு மூணு, சரியா? அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னு தோன்றல் விகார புணர்ச்சி. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். சரியா? தோன்றல், திரிதல், கெடுதல். அப்ப தோன்றல்னா என்ன? ரெண்டு நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து வருது அப்படின்னா அது தோன்றல் விகாரம். சரியா? என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அவரை கூட்டல் காய் இருக்கு. சரியா? இதை சேர்த்து எழுதணும்னா என்ன வரும்? அவரை காய் அப்படின்னு வருமா? சோ அப்ப இங்க என்ன ஆகுது? அவரைக்கு இங்க அவரை இருக்கு, காய்க்கு காய் இருக்கு, எக்ஸ்ட்ரா என்ன இருக்கு? இக்கு அப்படின்ற ஒரு எழுத்து எக்ஸ்ட்ரா வருது இல்லையா? இந்த மாதிரி நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? திரிதல். திரிதல்னா நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன்? ஒண்ணு இன்னொன்னா மாறுறது, அததான் என்னன்னு சொல்லுவாங்க, திரிதல்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இன்னொன்னா மாறுறது. அப்ப இங்க என்ன ஆகும்னா ஒரு எழுத்துக்கு பதிலா சம்பந்தமே இல்லாத இன்னொரு எழுத்து வரும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு எக்ஸாம்பிள் எழுதுறேன். இப்ப வில் கூட்டல் கொடி is equal to இதை சேர்த்து எழுதணும்னா விற்கொடின்னு வரும். கரெக்டா? அப்ப இங்க என்ன ஆகுது? இந்த இல்லுக்கு பதிலா சம்பந்தமே இல்லாத இரு மாறி இருக்கா? சோ இததான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, சோ அடுத்ததான் இப்ப மண் கூட்டல் குடம், இதை சேர்த்து எழுதுங்க, மட்குடம்னு வரும். அப்ப இங்க என்ன ஆகுது? இந்த இன்னுக்கு பதிலா சம்பந்தம் இல்லாத இட்டு வருது. ஓகேவா? இததான் திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து கெடுதல். கெடுதல்னா ஒண்ணு போயிரும், கெட்டு போயிரும், ஒண்ணு வராது. சரியா? அப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மரம் கூட்டல் வேர் is equal to மரவேர்னு எழுதுவோம். சரி, அப்ப இங்க என்ன ஆகுது? இங்க இருக்கக்கூடிய இம்மு மறைஞ்சு போயிருது. அப்ப ஒரு எழுத்து மறைஞ்சு போயிருது இல்லையா? இததான் என்னன்னு சொல்றாங்க, கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப புணர்ச்சினா என்ன, அதோட அடிப்படை பார்த்துட்டோம். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ரெண்டு, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில மூணு இருக்கு, அது என்னென்னு பார்த்துட்டோம். சரியா? சோ லாஸ்டா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதோட ஆன்சர் மட்டும் நீங்க சொல்லிருங்க, அதோட நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். சரியா? பாலாடை அப்படின்ற இந்த வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தை இப்ப நம்ம பார்த்த எந்த வகை புணர்ச்சியில வரும்? இதை எப்படி பிரிக்கணும், எந்த வகை புணர்ச்சியில வரும்? இந்த கொஸ்டின்கான எக்ஸ்பிளனேஷன் குடிச்சு கொடுத்துட்டு நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? அதே மாதிரி கிளாஸஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு உங்க டிஸ்ட்ரிக்ட்லயே வந்து நம்மளோட ஆஃப்லைன் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. ஆஃப்லைனுமே நீங்க ட்ரை பண்ணலாம். இல்ல எனக்கு ஆன்லைன் பெட்டரா இருக்கும்னா கண்டிப்பா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலர் கிளாஸஸ் பிளஸ் ரெக்கார்டட் வீடியோஸோட கிடைக்கும். ஆனா உங்களுக்கான புக் மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் பேக்ஸோட கிடைக்குது. யாரெல்லாம் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்குமே புக்ஸ், டெஸ்ட் பேக்லாம் ஃப்ரீ. அதே மாதிரி நம்மளோட நான் டியூரேஷன் கிளாஸ் தான். ஒன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா பாஸ் பண்ற வரைக்கும் நீங்க படிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவுமே பே பண்ண தேவை இருக்காது. ஓகேவா? ஓகே, சரி. பாலாடை, பால் கூட்டல் ஆடை. பட் இது என்ன விதி? மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாலாடை அப்படின்றது இயல்பு, இயல்பு புணர்ச்சி. இது வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஏன் அப்படின்னா இப்ப இதை எப்படி பிரிப்பீங்க? பால் கூட்டல் ஆடை, இது அப்படியே வந்தாதானே இயல்பு புணர்ச்சின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இங்க என்ன ஆகுது? ஆ இல்ல ஆக்கு பதில் லால மாறுது. சோ இப்படி மாறி வந்திருக்குல்ல, அப்ப இது திரிதல் விகாரம் தானே அப்படின்னு நீங்க சொன்னா அது தப்பு. ஏன்னா இந்த இல்லு ஆவும், இல்லு கூட்டலா என்னதுப்பா லா. சோ இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் சேர்ந்து வந்திருக்கு. சரியா? நான் ஒரு வார்த்தை சொன்னேன், கவனிச்சீங்களா? இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து, இது இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு எழுத்து, இதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து போயிருது அப்படின்னா சரியா? அப்ப இங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க, இல்லு ஆவும் சேர்ந்துதான் நமக்கு லா அப்படின்ற ஒரு எழுத்து தருது. இதை தாண்டி ஏதாவது இந்த பாக்கு பா வந்துருச்சு, டைக்கு டை வந்துருச்சு. சரியா? இதுல நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் என்ன எழுத்துக்கள் இருக்கோ அதை அப்படியே வச்சுதான் இது புணருது. எனவே இதை நம்ம இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? புரிஞ்சுச்சா? யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இதான் புணர்ச்சியோட அடிப்படை. சோ இதுல இருந்துதான் அடுத்து நம்ம அப்படியே புணர்ச்சி விதிகள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ கண்டிப்பா இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சோ கால் பண்ண வேண்டிய number eight nine four zero four double zero one five four. டைட்டிலே number கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Okay, so thank you guys, thank you so much. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம செக் பண்ணிக்கலாம். Okay okay thank you, thank you so much. Doubts இருக்கா? இப்ப நம்ம பார்த்த டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க. Okay, thank you guys, thank you so much.